கீழடி அகழாய்வில் உடைந்த நிலையில் செம்பு பொருள் கண்டெடுப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே கீழடியில் நடைபெறும் பத்தாம் கட்ட அகழாய்வில் செம்பு உலோகத்திலான பொருள் கண்டெடுக்கப்பட்டன. கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக இரண்டு குழிகள் தோண்டப்பட்டு அகழாய்வு நடைபெற்று வருகிறது. இந்த அகழாய்வில் ஏற்கனவே கண்ணாடி பாசி மணிகள், தா எனும் தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் திங்கட்கிழமை மீன் உருவிலான சிவப்பு வண்ண பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்நிலையில் நேற்று உடைந்த நிலையில் செம்பு உலோகத்திலான உடைந்த நிலையில் ஒரு பொருள் கண்டெடுக்கப்பட்டன. இரும்பு, வெண்கலம் போன்ற கடினத்தன்மையிலான செம்பு பொருட்களை வீட்டு உபயோகப் பொருளாக பயன்படுத்தி இருக்கலாம் எனவும், இதனை ஆய்வுக்கு உட்படுத்தும் போது எத்தகைய பொருள், இதன் காலம் என்ன என்பது தெரியவரும் என தொல்லியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மேலும் கீழடியில் நாள்தோறும் புதிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு வருவது ஆய்வாளர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வேற ஒன்றும் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை.
வச்சு அதை ஒரு சோசியலைஸ் நமக்கு தெரிய வரும்.
ம்
என்ன பர்பஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரிய வரும்.
ம் என்னையும் சேர்த்து கவர் பண்ணிக்கங்க.
<laughs>
செந்தில்.